வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது சேவை. சேவை என்பது பிரதிபலன் எதிர்பார்க்காமல் உதவி செய்வது. சேவை பல வகைப்படும். பண உதவி, நல்ல ஆலோசனை கொடுப்பது, இருக்க இடம், உண்ண உணவு கொடுப்பது, நல்ல காரியங்களை செய்வது, ஏழைக்கு இரங்குவது, படிப்பறிவில்லாதவர்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுப்பது, வியாதியை குணப்படுத்துவது, பிறரை மகிழ வைப்பது, ஆறுதல் சொல்லுவது, பிறருக்கு கஷ்ட காலத்தில் உதவி செய்வது, பிறருடைய பாரத்தை சுமப்பது, பிறருடைய கஷ்டத்தில் பங்கு கொள்வது, வயோதிபரை தாங்குவது, அனாதை குழந்தைகளை அரவணைப்பது, தத்து எடுப்பது, உதவிகள் செய்வது போன்றவையாகும். ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தக்கன சேவை செய்யலாம். தன்னால் இயன்ற உதவிகள். இது இறைவனுக்கு நாம் செலுத்தும் கடன், கடமை. சேவை செய்வதற்கு இரங்கும் சுபாவம் இருக்க வேண்டும். நாம் சிறு உதவி செய்தால் உதவி அடைபவர்களுக்கு அது பெரிய விஷயம். நமக்கு வைத்து போக மீதியை தானம் பண்ணினால் இறைவன் அருள் பூர்த்தியாக கிடைக்கும். பிறர் மகிழ்ச்சியில் நாம் ஆனந்தம் கொள்ளலாம். சேவை மனப்பான்மையை உருவாக்கி கொண்டால் நம் வாழ்க்கையும் வளம் பெறும், உதவிகள் பெறுவோரின் வாழ்வும் வளம் பெறும்.